Tamil Cinema வந்து தொடாத ஜானர் ஏதாவது இருக்கா சார்?
ரோட்ல அவன் ஒய்ஃப் போய்கிட்டு இருந்தா நேரா ஓடி போய் அவகிட்ட போய் மறிச்சான். அவன் பேரை சொன்னான், Mary, you recognise me, Mary மேரின்னு ஓடனான். அவன் திரும்பி பார்த்தா, who are you அப்படின்னு கேட்டான். I'm your husband. போலீஸை கூப்பிட்டா. மனுஷன் வந்து பேயை பார்த்து பயந்ததா தான் இந்தியாவில் இது வரைக்கும் 100 வருஷத்துல படம் எடுத்துருக்கான். ஆனா பேய் மனுஷனை பார்த்து பயம் எடுத்திருக்குன்னு 1940ல இங்கிலீஷ் படம் பண்ணிட்டான். திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மகேந்திரன் சார் இப்ப யாரு? எவன் ஒருத்தன் பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு போட்டா எபிசோடு இல்லை. இது வெள்ளக்காரன் வந்து தமிழ் படத்தை பார்த்து நிச்சயமா திருட மாட்டான். சர்வைவிங்கா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ட்ரூப்ல ஒண்ணு
Y. G. Mahendran அவரோட அந்த ட்ரூப்ல நீங்க பணியாற்றிருக்கிறீங்க சார். சோ அந்த அனுபவத்தை பத்தி.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே ஒரு இன்னைக்கும் சர்வைவிங்கா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ட்ரூப்ல ஒண்ணு Y. G. Mahendran ட்ரூப் மட்டும்தான். 60 வருஷம் அந்த நாடக குழு இன்னும் உயிரோட இருக்கு, சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. பெங்கால்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்தியாவில வேற எங்கேயும் நாடக குழுக்கள்லாம் அழிஞ்சு போச்சு. அது வந்து அவங்க அப்பா காலத்துல இருந்து அந்த நாடக குழு இருக்கு. அதுல இருந்து உருவானவங்க தான் ஜெயலலிதா, ஜெயலலிதாவோட அம்மா, அவங்க சித்தி வந்து சோ நாகேஷ் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் ஈவன் பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் ஸ்ரீகாந்த், அப்புறம் சொல்லிக்கிட்டே போகலாம், லட்சுமி, அப்ப மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாம் அந்த ட்ரூப்ல இருந்து வெளியில வந்தவங்க தான். அந்த ட்ரூப்ல நான் முதல் முறையா எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. காரணம் என்னன்னா, நான் ராமநாராயணன் படங்கள்ல நான் டைலாக் ரைட்டரா இருந்தப்ப ஒரு படத்துல Y. G. Mahendran வந்து நடிக்க வந்தாரு. அப்ப எனக்கு அறிமுகம் ஏற்பட்டது. அது இருக்கும் 80s. அதுக்கப்புறம் அவர் மெல்ல வைஷாலின்னு ஒரு குட்டி பத்மினியை வச்சு ஒரு சீரியல் பண்ணாரு தூரதர்ஷனுக்கு. அதுலயும் நான் டைலாக் ரைட்டரா போனப்ப என் மேல ரொம்ப அவருக்கு என்னுடைய ஹியூமர் சென்ஸ் அவர் நல்லா ரசிப்பாரு. அப்புறம் அவர் என்ன பண்ணாரு, எனக்கு நாடகத்துல வந்து நீங்க ஏதாவது எழுதி கொடுங்கன்னு சொல்லி வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு நாடகம் எழுதி வேர்ல்டு லெவல்ல நாங்க அதுக்கு போயிருக்கோம். நான் அவரோட வேர்ல்டுல நிறைய கண்ட்ரீஸ்ல நான் போய் அவரோட அந்த நாடகத்துல நடிச்சிருக்கேன். அது என்னுடைய டைலாக். அதுக்கப்புறம் அவர் ஏதாவது ஒரு நாடகத்துக்குரிய கதை எடுத்தாலும் சரி அதை என்கிட்ட சொல்லுவாரு. அல்லது வேற ஏதாவது ஆங்கில படங்கள் நிறைய பார்க்கிறவர். அவர் பார்க்கிற ஆங்கில படங்களையும் அவருடைய அந்த இலக்கியங்கள் நிறைய புஸ்தகங்கள் படிக்கிற அளவுக்கு நான் காமெடி நடிகர்கள்ல யாரையும் பார்த்ததில்லை. விரல் நுனியில அந்த படத்தை பத்தின ஹிஸ்டரி சொல்லுவார், இங்கிலீஷ் படம், அந்த ஆர்டிஸ்ட் பேர் சொல்லுவார். அப்ப என்ன பண்ணுவார், ஏதாவது நிறைய இங்கிலீஷ் படங்கள் பார்ப்பாரு. சில நேரத்துல நான் அவரோட உட்காந்து பார்க்கும்போது இந்த கதையை தமிழ்ல ஏதாவது பண்ண முடியுமா, இந்தியனைஸ் பண்ண முடியுமான்னு கேட்பாரு. ஸோ அவர் கூட ரைட்டராகவும் ஒரு ஆக்டராகவும் ஒரு கிட்டத்தட்ட 40 வருஷம் அவரோட அடிக்கடி போய் கலந்து கலந்து அவரோட உட்கார்ந்து அவர் வீட்டிலேயே தங்கி நிறைய ஸ்கிரிப்ட் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பூன் அப்படிம்பாங்க இல்லையா, அதிர்ஷ்டம். அதனாலதான் அவரோட இருந்ததுனாலதான் எனக்கு அமெரிக்காவுக்கு போகக்கூடிய ட்ரிப் கிடைச்சது. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் நான் 15 வருஷம் செட்டில் ஆகி அங்க அவர் வந்தாலும் அவர் நாடகத்துல என்னை கூப்பிட்டு நடிக்க வைப்பாரு. அப்புறம் இந்தியாவுக்கு நான் ஒரு 15 வருஷம் கழிச்சு வந்ததுக்கு அப்புறம் கூட பேங்காங்கு அப்புறம் வேற கண்ட்ரிக்கு போகும்போது அவருக்கு நல்ல அந்த ரோலுக்கு ஆர்டிஸ்ட் கிடைக்கலன்னா வாங்க தினகரன் என்னை கூப்பிட்டு நடிக்க சொல்லுவாரு. அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவு என்னன்னா, ரைட்டர்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுப்பாரு. அது அந்த மௌலி அந்த ட்ரூப்ல இருந்து வந்தவர் தான் கிரேசி மோகன், அதுல இருந்து வந்தவர் தான் வியட்நாம் வீடு சுந்தரம், அதுல இருந்து வந்தவர் தான் விசு, அதுல இருந்து வந்தவர் தான் வெங்கட். நான் அந்த ட்ரூப்ல இருந்து வந்த நடிகராகாட்டாலும் கூட ஏற்கனவே நான் நடிச்சுக்கிட்டு இருந்த காலத்துல படங்கள்ல சின்ன சின்ன வேஷம் பண்ணா கூட நாடக அனுபவம் எனக்கு ரொம்ப உதவியா இருந்தது. அவர் மாதிரி ஒரு ஒரு வெர்சடைல்னு சொல்லக்கூடியது. அவ்வளவு அருமையா தபலா வாசிப்பாரு, மிருதங்கம் வாசிப்பாரு, எல்லாம் முறையோட கத்துக்கிட்டாரு, ட்ரம்ஸ் வாசிப்பாரு. பத்மா சுப்பிரமணியம் மாதிரி ஒரு பெரிய டான்சருக்கே மிருதங்கம் டோலக் வாசிப்பாரு. ஸோ அவரு அந்த எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரையுலகில் இருந்த ஒரு காமெடி நடிகர்கள்ல அதிகமா படிச்சவரும் அவர் தான். பிடெக், MBA. அதே மாதிரி நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரிஞ்சவரும் அவர் தான். இப்பவும் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன், இப்பவும் அவரோட உட்கார்ந்து இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சொல்ல போனா என் வாழ்க்கையின் வெற்றிக்கு அவர் ஒரு முக்கிய காரணம்.
திரு Mahendran அவர்கள் பத்தி சொன்னீங்க சார். ஏன்னா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சார், நிறைய இயக்குனர்கள் இல்ல எனக்குமே கூட ரொம்ப பிடிச்ச இயக்குனர் அப்படின்னா Mahendran அவர்களை ரொம்ப பிடிக்கும் சார். ஏன்னா அவரோட அப்பீத்த படங்கள், இந்த Mullum Malarum, uthiri pookal, இந்த படங்கள் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு சார். இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன் டைரக்டர் கூட அதை பத்தி பேசுவாங்க சார். ஸோ அவரோட பணியாற்றுற அனுபவம் உங்களுக்கு ஏதாவது இருக்கா சார்?
திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப Mahendran சார் இப்ப யாரு அப்படின்னு யாருமே யோசிக்கல. அவர் Mullum Malarum ஒரு சாதாரண சிறுகதை. அது முள்ளும் மலரும்ங்கிறது உமாச்சந்திரன் பூர்ண விஸ்வநாதனுடைய பிரதர் ஆனந்த விகடன்ல எழுதின ஒரு சின்ன கதை முள்ளும் மலரும்ங்கிறது. அதை எடுத்து அவ்வளவு அழகா ஸ்கிரீன் பிளே பண்ண அவர் திரைக்கதை மன்னன் இல்லையா? உதிரி பூக்கள்ங்கிறது சிற்றன்னை புதுமை பித்தன் எழுதின கதை, ஒரு சின்ன கதை, சிறுகதை தான். அதை அவ்வளவு அழகா உதிரி பூக்கள்னு பண்ணாரு. Mahendran சாரனுடைய மிகப்பெரிய பலம் என்னன்னா, அவர் வந்து முதல் முறையா தோத்து போச்சு நாவல்கள்ல சிறுகதையெல்லாம் வாங்கி படம் பண்ற நாகரிகம் தமிழ்ல அழிஞ்சு போச்சு. ஏன்னா நாவல்கள்லாம் தோத்துருச்சு. பாவை விளக்குன்னு அகிலனுடைய நாவல் ஃபெயிலியர், கல்கியினுடைய அள்வனின் காதலி ஃபெயிலியர். ஸோ நிறைய அந்த மாதிரி பெரிய நாவல்கள் தோற்றுக்கிட்டு இருந்த காலத்துல சிறுகதையை வாங்கி படம் பண்ற நாகரிகம் இல்லாம இருந்தப்ப முதல் முறையா சிறுகதையை படம் ஆக்குனது நம்ம vetri maaran asuran எல்லாம் பண்ணார்ல, அதுக்கெல்லாம் முன்னாலேயே Mahendran சாரு மிக அருமையா அதை திரைக்கதை பண்ணாரு. அவரு முதல்ல ஆரம்பிக்கும் போது தோல்வியான படங்களா எழுதிக்கிட்டு இருந்தவர். ஆனா அவருடைய வெற்றி Thangappathakkam னு, அது Thangappathakkam Mahendran சொல்லுவாங்க. Thangappathakkam படம் அவருடைய கதை வசனத்துல வந்தது. அது சிவாஜி சார் படம். அது நாடகமா நடிக்கப்பட்ட ஒரு நாடகம், செந்தாமரை நடிச்ச நாடகம். அவருடைய நாடக காலங்கள்ல அவர் அந்த நாடகம் எழுதினப்ப நான்லாம் அப்ப லா காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு அது Mahendran ஒருத்தர் எழுதியிருக்கிறாருங்கிறது கூட தெரியாது. ஆனா நாம் மூவர், சபாஷ் தம்பி இந்த படங்கள்லாம் நான் காலேஜ்ல படிக்கும்போது பார்க்கும்போது வசனம் Mahendran அப்படின்னு வரும். ஏதோ ஒரு படத்துல கதை வசனம் Mahendran அப்படின்லாம் பார்த்திருக்கேன். அப்ப அவர் மேல எனக்கு அப்பா இவ்வளவு பெரிய ரைட்டருங்கிறது எனக்கு தெரியாது. Thangappathakkam வந்ததுக்கு அப்புறம் கூட எல்லாரும் எழுதுற மாதிரி கதை தானே, ஒரு அப்பா மகனை சுட்டான் அப்படின்னா அது mother India வுல இருந்து பேஸ் எடுத்திருக்காங்க. அம்மா மகனை சுட்டா, அந்த நாள்ல வந்து புருஷனை பொண்டாட்டி சுட்டா, அந்த தீம் வந்து ரொம்ப நாவல்ட்டியான தாட் கிடையாது அவருடைய Thangappathakkam. ஆனால் அதுக்கப்புறம் வந்த Mullum Malarum அதுக்கப்புறம் வந்த uthiri pookal அதெல்லாம் மறக்க முடியாத படம். இன்னைக்கும் அதை நீங்க வரக்கூடிய இளம் இயக்குனர்கள் மகேந்திரன் சார் மாதிரி ஒரு படம் பண்ணாலே பெரிய இயக்குனர் தான். பட் மிகப்பெரிய இயக்குனர், நல்ல ஒரு கிரியேட்டர், நல்ல ஒரு ரைட்டர்.
இதுவரைக்கும் Tamil Cinema வந்து தொடாத ஜானர் ஏதாவது இருக்கா சார்?
ஒரு 100 ஜானர் இருக்கு, இல்லை 200 ஜானர் இருக்கு. தமிழ் திரையுலகம் தொடாத ஜானர் இருக்குன்னா இந்தியன் சினிமாவே தொடாத ஜானர்லாம் இருக்கு. அது என்ன காரணம்னா, அஹெட் வெள்ளைக்காரங்க வந்து 1930, 40ல தொட்ட ஜானரையே இன்னும் இந்தியன் ஃபிலிம்ல தொடல. இந்தியன் ஃபிலிம்லயே தொடல, அப்புறம் எங்க தமிழ்ல தொட்டாங்க? அது ஆச்சரியமா இருக்கும். நீங்க அதுக்கு வேண்டாம் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க பார்த்த இந்தியன் ஃபிலிம்ல கிட்டத்தட்ட ஒரு 60% படங்கள் இங்கிலீஷ்ல இருந்து அப்படியே திருடப்பட்ட கதைகள் தான். அல்லது அது இன்ஸ்பிரேஷன் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு அதை அப்படியே உல்டா பண்ணிக்கிடுவாங்க. ஒரிஜினலா வெள்ளைக்காரன் வந்து தமிழ் படத்தை பார்த்து நிச்சயமா திருட மாட்டான். அவரோட பாக்யராஜ் அவரோட இருக்கும்போது பாக்கியாவில் ஒரு 36 வாரம் நான் இந்த மாதிரி உலக சிறந்த திரைப்படங்களை கதையை எழுதினேன். இந்த கதைகளை படிச்சுட்டு நீங்க சொல்ற திரைக்கதை மன்னன் என்கிற பாக்யராஜ், எவ்வளவு அருமையா இருக்குங்க இந்த கதை, இது அருமையா இருக்குங்க சார், இதை நீங்க படம் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். கேட்கல. அவங்க சின்ன வீடு 2, முந்தானி முடிச்சு 2, முந்தானி முடிச்சு 4, சின்ன வீடு 5 இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ புதுசா கதைகள் தோணாதவங்க தான் பார்ட் 1 பார்ட் 2க்கு போவாங்க. எவன் ஒருத்தன் பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு போட்டா எபிசோடு இல்லை. இது ஃபாரின்ல எவனுமே ஒரே படத்தை ரெண்டாவது தடவையா எடுக்கும்போது டைட்டானிக் 2ன்னு போட மாட்டான். டைட்டானிக்கே 10 பேர் எடுப்பான். ஒரே படத்தை வெவ்வேறு மொழிகள்ல எடுக்காமல் எடுப்பாங்க. அல்லது அப்ப கலர்ல இருந்திருக்காது, பிளாக் அண்ட் ஒயிட்ல, அதுக்கப்புறம் வேற ஆர்டிஸ்டை வச்சு கலர்ல எடுப்பாங்க. இந்த 1 2 3ன்னு எண்ணிக்கை எந்தெந்த இயக்குநர்கள்லாம் எடுக்கிறாங்களோ சத்தியமா அவங்களுக்கு புதுசா கதை பண்ண தெரியலன்னு தான் அர்த்தம். அது யாரா இருந்தாலும் சரி, எனக்கு சுந்தர் சியையும் தெரியும், ஹரியையும் தெரியும், அவங்க வருத்தப்பட்டுக்கிறதுக்கு இல்லை. அது வராத ஜானர் எதுன்னு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு ஒரு பேய் வந்து படங்கள் எத்தனையோ பாக்குறீங்க. மனுஷன் வந்து பேயை பார்த்து பயந்ததா தான் இந்தியாவில் இது வரைக்கும் 100 வருஷத்துல படம் எடுத்திருக்கான். ஆனா பேய் மனுஷனை பார்த்து பயம் எடுத்திருக்குன்னு 1940லேயே இங்கிலீஷ் படம் பண்ணிட்டான். comali கீமாளிலாம் அந்த ஆங்கில படத்தினுடைய தழுவல் தான். It's wonderful லைஃப்னு Oscar nominated James Stewart act பண்ண படம். It's wonderful life தான் பேஸ். அது என்னன்னா, ஒருத்தன் தற்கொலை பண்ண போறான், அவனை காப்பாத்துறதுக்காக கடவுள் ஒரு ஏஞ்சலை அனுப்புறாரு. அந்த ஏஞ்சல் அவனை காப்பாத்துறாரு. அப்ப என்னை எதுக்கு காப்பாத்துனேன்னு கேட்கறான். கேட்டா என்ன சொல்றான், வந்து எனக்கு கடன் தொல்லை, இந்த தொல்லை, இந்த தொல்லை, என்ன எதுக்கு காப்பாத்தினேன், கடவுளுடைய கட்டளை, நான் ஏஞ்சல் உன்னை காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்றான். அப்ப பேசாம நான் செத்து தொலைஞ்சிருக்கலாம், என்ன சாக விட்டுருக்கலாம், இல்ல நான் பிறக்காமலே இருந்திருக்கலாம்னு வாய் தவறி சொன்னான். உடனே இந்த ஏஞ்சல் கடவுள்கிட்ட கேட்டது, அவன் பிறக்காமலே இருக்கலாம்னு ஒரு வரம் கேட்கறான் அப்படின்னு. உடனே விஷ் கிராண்டட் கடவுள். இப்ப அவன் பிறக்கல. யாராவது கதை பண்ணியிருக்காங்களா சொல்லுங்க. நான் இன்னும் பிறக்காமலே இருந்தான்னா, அவன் பிறந்திருந்தப்ப அவனுக்கு அவன் நண்பர்களுக்கு அவன் அடையாளம் தெரியும், அவனுடைய மனைவிக்கு அவன் அடையாளம் தெரியும், அவனுக்கு குழந்தைகளுக்கு அவன் ஐடென்டிஃபை பண்ணும். இப்போ பிறக்கல, வெளியில வந்தா அந்த இடமே புதுசா இருக்கு.
அந்த இடத்த போய் கேட்கறான், இந்த இடம் எங்க இருக்கு அப்படிங்கிறான். இப்படி ஒரு இடமே இல்லையா அப்படிங்கிறான். அவன் ஃப்ரெண்டை போய் பார்க்கறான். அவன் கூட கார்ல போய் ஏறுறான். யாரு நீங்கிறான். நான் அவன் ஃப்ரெண்டு தானே, எனக்கு காசே வாங்க மாட்டேன், இறங்குடா கீழேங்கிறான். ஒரு பார்ல போய் ட்ரிங்க்ஸ் பீரை குடிச்சிட்டு அப்புறம் தானேங்கிறான். சட்டையை பிடிச்சி ஒழுங்கா பணத்தை வைங்கிறான். பிரச்சனை ஆகி போச்சு. இப்ப அந்த கூட ஏஞ்சல் யார் கண்ணுக்கும் தெரியாம அவன் கண்ணுக்கே தெரிஞ்சுக்கிட்டு வருது. அப்ப சொல்லுது அந்த ஏஞ்சல், நீ வந்து பிறக்கல, ஞாபகம் வச்சுக்க, நீ பிறந்திருந்தாதான் இந்த வாழ்க்கை, நீ இப்ப பிறக்கல, இப்ப எப்படி உன்னை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க அப்படின்னு இந்த ஏஞ்சல் கேக்குது. அப்ப சொல்றான், என்ன யார் வேணாலும் ஐடென்டிஃபை பண்ணலைனாலும் என்னுடைய மனைவி என்ன ஐடென்டிஃபை பண்ணுவாள்ல, போய் பாருன்னா. ஏன் அப்படின்னா, அவன் மனைவிக்கு நான் கல்யாணமே ஆகலன்னு இந்த ஏஞ்சல். ரோட்ல அவன் ஒய்ஃப் போய்கிட்டு இருந்தா நேரா ஓடி போய் அவகிட்ட போய் மறிச்சான். அவன் பேரை சொன்னான், Mary, you recognise me, Mary மேரின்ட்டு ஓடுனான். அவன் திரும்பி பார்த்தா அவளுக்கு ஒரு 40-45 வயசு. Who are you அப்படின்னு கேட்டா. I'm your husband. போலீஸை கூப்பிட்டா. I'm a spinster, எனக்கு இன்னும் கல்யாணம், I'm a single, எனக்கு கல்யாணமே ஆகல, நீ வந்து கல்யாணம் ஆனன்னு சொல்லி போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிடுச்சு, அரெஸ்ட் பண்ண வந்துருச்சு. ஓடிட்டான், பைத்தியம் பிடிச்சு போச்சு. இது என்னடான்னா, அப்ப ஏஞ்சல் மறுபடியும், முட்டாளே, நீ பிறக்காம இருந்தா, நீ பிறந்திருந்தா தானடா இந்த உறவெல்லாம், பிறக்கல, பிறக்காததுனால உன்னை யாருக்குமே தெரியாது. இப்ப இந்த வாழ்க்கை பெட்டரா அது பெட்டரான்னா, ஐயோ நான் கடனாளியா இருந்தாலும் என் மனைவி குழந்தைகளே இழந்துட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸை இழந்துட்டேன், எனக்கு அந்த வாழ்க்கையே பெட்டரா இருக்கு, மறுபடியும் என்னை பிறக்க வைனா. இப்ப மறுபடியும் அந்த ஏஞ்சல் கேட்டுச்சு, he wants to get birth again, rebirth, yes wish granted அப்படின்னா. கடவுள் பிறந்துட்டான். இப்ப கிறிஸ்மஸ், அந்த அதுக்காக தான் ஓடுனான் கடன் தொல்லையில. லாஸ்ட்ல கிறிஸ்மஸ் ட்ரீ அவன் வர்றான், கடன் தொல்லையெல்லாம் அதுக்குள்ள வந்து அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவன் நல்லவனை அடைச்சிட்டாங்க. கிறிஸ்மஸை வந்து எப்படி கொண்டாடுறாங்கிறது தான் படம். It's a wonderful life, it's a wonderful movie. யார் தொட்டிருக்கா இந்தியாவில் இந்த கதை? சார் இது ஒரு படம் வந்திருக்கு சார்னு என்கிட்ட சொல்லுவாங்க. ஏடா அதை திருடின கதை தானே சார், இதுதானே கொஞ்சம் comali. ஆமா திருடி இருக்காங்க. சேசியா குரூக்கட் ஷேடோ அப்படியே புதிய பறவைன்னு எடுத்திருக்காங்க. டெஸ்பரேட் ஹவர்ஸ்ங்கிற படத்தை ஷார்ட் பை ஷார்ட் பாலச்சந்தர் நாணல்னு எடுத்திருக்காரு. அவன் மொமெண்டோங்கிற படத்தை அப்படியே உடம்புல எல்லாம் வரைஞ்சு ஏஆர் முருகதாஸ் கஜினின்னு எடுத்திருக்காரு. ஸோ மூலம் அங்கிருந்து தான் வருது. இங்கிலீஷ் படத்துல இன்னும் தொடாத ஜானர்னு எடுத்தீங்கன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு ஜானர்லயே உள்ள சப் ஜானர்னு இருக்கும். இப்ப த்ரில்லர் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா அதுக்குள்ளேயே psychological thriller, murder thriller, mystery thriller இப்படி இருக்கும். இன்னும் ஜோம்பின்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் வெஸ்டர்ன் ஒண்ணு இருக்கு. இங்கெல்லாம் எடுக்கல. இந்த வெஸ்டர்ன் படம்லாம் ஓடாது. ஏன்னா கவுபாய் பிக்சர்லாம் அங்கெல்லாம் ஃபேமஸ். பெரிய பெரிய படம் Good Bad Ugly, Mackenna's Gold இதெல்லாம் ஓடும். இங்க ஓடாது. ஏன்னா அந்த மாதிரி கல்ச்சர் இங்க இல்லை. குதிரையில போறதோ ஒரு டெசர்ட்டோ பாலைவனமோ அந்த மாதிரி இந்த ஊர் மக்களுக்கு அது புரியாது. அதனாலதான் சொல்லுவேன், இந்தியன் ஃபிலிமுக்குன்னு ஒரு ஸ்கிரீன் பிளே, ஃபாரின் படத்துக்குன்னு ஒரு ஸ்கிரீன் பிளே, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஸ்கிரீன் பிளே, மலையாளத்துக்கு ஒண்ணு, பெங்காலுக்கு ஒண்ணு, கன்னடத்துக்கு ஒண்ணு, ஹிந்திக்கு ஒண்ணு, இப்படி வந்துருச்சு ஸ்கிரீன் பிளே. அம்மா மாதிரியே இருந்தா மனைவி. அவன் அம்மா மனைவியை நெருங்கும் போதெல்லாம் அம்மா கிட்ட தப்பான உறவு வைக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு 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 ஃபீல்.
அதனால அவன் மனைவி தவிர்த்தான். அப்படியே அப்செட் ஆனான். அதனால வாழ்க்கை போச்சு. அப்புறம் ஒரு சைக்காட்டிஸ்ட்ட போனான். எனக்கு என் மனைவி கிட்ட சந்தோஷமாவே இருக்க முடியல. ஏன்னா அவளை பார்த்தா என்ன ஆராய்ச்சி பண்ணா அவங்க அம்மா மாதிரியே ஃபிகர்ல இருக்கா. சில்வர் ஜூபிலி ஹிட் மலையாளத்துல புனர்ஜென்மம். தமிழ்ல எடுத்தாங்க மறுபிறவின்னு, முத்துராமனையும் மஞ்சுளாவையும் வச்சு. கோவூர்னு ஒரு ஸ்ரீலங்கன் டாக்டர், அவர் பெரிய சைக்காட்ரிஸ்ட், அவருடைய கதை. இங்க அட்டர் ஃபிளாப். என்னையா அம்மா மாதிரியே ஒரு பொண்டாட்டி இருக்கான்னா அது எப்படி அசிங்கமா இருக்குன்ட்டான் தமிழ்ல. அதேதான் ஃபயர்னு எடுத்தான் லெஸ்பியன்ஸை வச்சு. ஏன் தமிழ்ல எடுக்க முடியுமா? Manjummel Boys கண்ண மலையாளத்துல எடுத்து இங்க வந்ததுனால ஓடுச்சு. இந்த கதையை எங்க சொன்னா எவனும் ஒத்துக்க மாட்டான் தமிழ்நாட்டுல. இதெல்லாம் ஒரு கதையா சார்? ஏற்கனவே Aaramனு வந்துருச்சு, கோபி நாயனார் பண்ணிட்டாரு. இதெல்லாம் என்ன கதை? உள்ள இருந்து ஒருத்தனை காப்பாத்துறவன கதையான்னு சொல்லுவான் இங்க உள்ள தமிழ் ப்ரொடியூசர். ஏன் வந்து நம்ம நாட்டுல சில ஜானரை வெள்ளைக்காரன் தொட முடியலன்னா அங்க ஃபேமிலி சப்ஜெக்ட் ஓடாது. அவங்க குடும்பம் கூட்டு குடும்பமா வாழ்றவர்கள் அல்ல. நம்ம நாட்டுல மட்டும்தான் இந்தியன் ஃபேமிலியில ஃபேமிலி சப்ஜெக்ட் ஓடும், எல்லா மொழியிலையும் ஓடும். அதே மாதிரி நேட்டிவிட்டி, பாரதி ராஜா மாதிரி அந்த அந்த மண் வாசனைங்கிறாங்க இல்லையா, அது வந்து வெள்ளைக்காரனுக்கு புரியாது, ஹிந்திக்காரனுக்கே புரியாது. அதனாலதான் 16 வயதிலேயே ஓடலை, அங்க ஓடலை. ஹிந்திக்காரனுக்கு அங்க கோமணம் கட்டிக்கிட்டே விவசாயி இருக்க மாட்டான், பைஜாமா போட்டுக்கிட்டு இருப்பான். உங்க நேட்டிவிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஓடுது. அதனாலதான் நீங்க எடுத்த தமிழ் படங்கள் சிலதை வேற மொழியில போகும்போது அட்டர் ஃபிளாப் ஆகுறது காரணம் அது தமிழ் நேட்டிவிட்டிக்கு உள்ள மட்டும் கதைகள். அது ஒரு ஜானர். ஆனா ஒரு ஜானர் ஓடிருச்சுன்னா எல்லாரும் பைத்தியக்காரத்தனமா உடனே பிசாசு ஓடிருச்சுன்னா எல்லாரும் பிசாசு, பீஸா ஓடிருச்சுன்னா எல்லாரும் பேய் படம், aranmanai ஒண்ணு எல்லாம் aranmanai. அந்த நோய் அதுவும் இங்கதான் உண்டு, வேற எங்கேயும் கிடையாது. ஒரு ஜானர்ல படம் பண்ணீங்கன்னா வராத ஜானர்ல படம் எடுக்கணும். இப்ப ரொம்ப நாள் ஆச்சு தமிழ்ல ஒரு குடும்ப கதை, நல்ல குடும்ப கதை வந்து பல வருஷம் ஆச்சு. அது கடைசியா விசுவுக்கு அப்புறம் we Sekar ஏதோ கூட விசு அளவுக்கு இல்லாட்டாலும் கூட ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்தார். குடும்ப கதைகள் பண்ண ஆள் இல்லை. கேட்டா இவங்களா ஓடாதுமா. மக்கள் நல்ல கதைகள் நல்ல படங்களை ரசிக்கிறாங்க. ஒரு கதையும் இல்லாத அயோத்தி ஓடுச்சு. சாதாரண ஒரு சின்ன த்ரெட்டை வச்சு லவ் டுடே ஓடுச்சு, கோலி சோடா ஓடுச்சு, காக்கா முட்டை ஓடுச்சு. சின்ன த்ரெட்ல கூட அருமையான கதைகள் இன்னைக்கு ஓடுது. அந்த மாதிரி படங்களை விற்கிறது கஷ்டம், ஆர்டிஸ்ட் இல்லைன்னா வியாபாரம் கஷ்டம்னு பயப்படுறாங்க. யாருமே சொல்லாத விஷயம் என்னன்னா, ஒருத்தன் தன்னை கொலை செய்ய ஒருத்தன் துரத்திக்கிட்டே இருக்கான், அவனை கண்டு பயப்படுறான். அவன் எப்ப பாரு தன்னை துரத்துறான். நைட் ஆனா எங்கேயுமே அவனால உட்கார முடியல, ஒளிய முடியல, போக முடியல. எங்க போனாலும் அந்த ஃபிகர் ஆள் தெரியாம அவனை துரத்துது. கடைசியில யார் தான் துரத்துறா அப்படின்னு கிளைமேக்ஸ்ல கண்டுபிடிக்கிறான். அதான் சஸ்பென்ஸ். அது யாருங்கிறது இது வரைக்கும் எந்த படங்கள்லயும் சொல்லாத ஒரு கிளைமேக்ஸ். அது நான் இப்ப சொன்னா அப்புறம் நான் அதை எப்படி எடுக்க முடியும்? நீங்க நினைக்கிற ஒரு வில்லன் இல்லை, நீங்க நினைக்கிற ஜானர் இல்லை. ஆனா இங்கிலீஷ் படங்களை பார்த்து இப்படி ஒரு ஜானர்ல யாரும் பண்ணலையே அப்படின்னு நான் கண்டுபிடிப்பேன். இது என்னுடைய ஸ்டைல். ஸோ நீங்க கேட்ட கேள்வியிலே பிரில்லியன்ட் எக்ஸலண்ட் கொஸ்டின். நான் ரொம்ப நிறைவான ஒரு கேள்வி என்னன்னா இந்த ஜானர் தான். அது எல்லா ஜானரையும் படிச்சதுனால சொல்றேன். அருமையான கேள்வி. இது வரைக்கும் எந்த சேனல்லையும் யாரும் கேட்காத கேள்வி, யாரும் சொல்லாத ஒரு பதில்.